இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, அனைவரும் சேர்ந்து சொல்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி,
இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும் ஃபாதர்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறிய முயற்சி செய்வோம் என்ற சிந்தனையை உங்களோடு தியானிக்க அழைக்கின்றேன். இயேசு விண்ணரசை பற்றிய போதனைகளை போதிக்கும் பொழுதெல்லாம் உவமைகள் வாயிலாக அவர் தன்னுடைய விண்ணரசை பற்றிய கருத்துக்களை மக்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றார். அந்த மக்கள் தாங்கள் வாழ்ந்த இடங்களில் பழகிய அல்லது தெரிந்த விடயங்களை இயேசு அறிந்து கொண்டு அதை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு புரிகின்ற முறையில் தான் சொல்ல வந்த அந்த இறையாட்சியினுடைய விண்ணரசினுடைய கருத்துக்களை மக்களுக்கு புரிய வைக்கின்றார். இயேசு எதை மக்களுக்கு போதிக்க வேண்டுமென்று விரும்பினாரோ அதை போதித்தாரே ஒழிய மாறாக மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒன்றை அவர் போதிக்கவில்லை. எனவே இந்த உவமைகள், இன்னும் சொல்லணும்னா ஒரு கதை, அது போன்று எடுத்துக்கொண்டு மக்களுக்கு புரியும்படி அவர் போதித்தார். உதாரணமாக குருவானவர்கள் மறையுரை வைக்கின்ற பொழுது, மறையுரையை தொடங்குகின்ற பொழுது ஒரு கதை சொல்வார்கள், அல்லது ஒரு நகைச்சுவை சொல்வார்கள், அல்லது ஒரு உண்மை நிகழ்வுகளை சொல்லி அந்த மறையுரையினுடைய மைய கருத்தை அதன் வழியாக புரிய வைப்பார்கள். பிரசங்கம் முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா, ஃபாதர் உங்கள் மறையுரை சூப்பராக இருந்துச்சு ஃபாதர், இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இதே மாதிரி ஒரு மறையுரையை நான் கேட்டதே இல்லை ஃபாதர் அப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க. உடனே நாங்கள் கேட்போம், என்னம்மா மறையுரை வச்சோம் அன்னைக்கு, அந்த கதை சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த கதையை இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை ஃபாதர், அந்த ஒரு நகைச்சுவை சொன்னீங்க பாருங்கள், எவ்வளோ சிரிப்பு ஃபாதர். அப்போ நான் பிரசங்கத்தில் சொன்ன இறை வார்த்தை, வாழ்க்கை மதிப்பீடுகள் அதையெல்லாம் ஒன்றும் தெரியல, அதெல்லாம் என்ன ஃபாதர் அப்படின்னு. இந்த மாதிரி பிரசங்கத்தை நான் கேட்டதே இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னாலே நம்ம கொஞ்சம் உஷாராகிக்கணும். அப்போ ஏன் அதை பயன்படுத்துகிறார் என்றால், அந்த சொல்ல வந்த கருத்துக்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இன்றைய நற்செய்தியிலும் சொல்கிறார், உவமைகள் வாயிலாக நான் போதிக்கிறேன் என்று. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம், மத்தேயு அதிகாரம் பதிமூன்று முழுவதும் அவர் விண்ணரசின் போதனைகளை உவமைகள் வழியாக போதிக்கின்றார். இதில் ஏழு உவமைகள் இருக்கின்றன. விதைகள், களைகள், கடுகு விதை, புளிப்பு மாவு, வலை, முத்து, புதையல் என இந்த ஏழு உவமைகளை பயன்படுத்துகிறார். அதில்தான் இன்றைய நற்செய்தியில கடுகு விதை மற்றும் புளிப்பு மாவு இந்த உவமையை பற்றி நாம் சிந்திக்க அழைக்கின்றேன். விண்ணரசு புளிப்பு மாவோடு ஒப்பிடப்படுகின்ற பொழுது அதனை நேர்மையான கண்ணோட்டத்தோடு இயேசு ஒப்பிடுகிறார். ஏனென்றால் லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு ஒன்றில் நாம் பார்க்கின்றோம், பரிசேயருடைய புளிப்பு மாவை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள்னு சொல்றார். அப்ப அவர்கள் அந்த தீமைகள் எதிர்விளைவை அவர்களுடைய புளிப்பு மாவு உருவாக்கும், எனவே அதை குறித்து கவனமாயிருங்கள் என்று சொல்கிறார். ஆனால் இங்கே சொல்வது ஆண்டவர் நேர்மறையாக சொல்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடுகு விதை, புளிப்பு மாவு இந்த இரண்டையும் பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது மிகச் சிறியதாக இருக்கின்றது. அது கடுகு விதையாக இருக்கலாம் அல்லது புளிப்பு மாவு, அளவில் மிகச் சிறியதாக இருந்தாலும் இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் மிகப்பெரியது. கடுகு விதை ரொம்ப சின்னது, ஆனால் அதில் வானத்து பறவைகள் தங்குகின்ற அளவிற்கு மிகப்பெரியதாக வளர்கிறது. புளிப்பு மாவு ஈஸ்ட்னு சொல்லுவாங்க, கொஞ்சோண்டு எடுத்து அந்த மாவுல போட்டோம்னா பொங்கி வருது. அப்போ அளவில் சிறியதாக இருந்தாலும் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் மிகப்பெரியது. உதாரணமாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய தாய் ஆரோக்கிய அன்னை பாலஸ்தீன் நாட்டில் அந்த நாசரேத் என்ற உலகம் அறியாத தெரியாத ஒரு சிற்றூரிலிருந்து வந்தவர்கள். ஆனால் இன்று கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா மதத்தினரும் புகழக்கூடிய போற்றக்கூடிய ஒரு பெரிய விருட்சமாக அவர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் போற்றப்படுகிறார் என்றால் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. அவர்கள் சொன்ன அந்த ஒரு சிறிய வார்த்தை, ஆமேன், அப்படியே ஆகட்டும் என்று சொன்ன அந்த ஒரு சிறிய வார்த்தை இவ்வளவு பெரிய மீட்பை நமக்கு கொண்டு வந்திருக்கின்றது. எனவே சிறிய முயற்சி செய்ய நாம் பழகிக்கொள்ள வேண்டும். சில பேரை பார்த்தோம் அப்படின்னா இந்த எண்ணத்தை கண்ணாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டியா? எண்ணத்தை சாப்பிட்டு. ஸ்கூலுக்கு போகணும், என்னத்தை ஸ்கூலுக்கு போயிட்டு. இன்றைக்கி காலையில் பூசை இருக்குது, என்னத்தை பூசைக்கு போயிட்டு. இன்றைக்கி அன்பியம் இருக்குது, என்னத்தை அன்பியத்தை போயிட்டு. நீ குடும்ப ஜெபமாலை ஜெபிக்கலாமே, என்னத்தை குடும்ப ஜெ-, இப்படியே சொல்லி சொல்லி நாம் சிறிய முயற்சிகளை தொடங்குவதற்கு பயப்படுகின்றோம். மாட் பெவின் என்ற ஒரு எழுத்தாளர் இவ்வாறாக சொல்கின்றார், சில பொருட்கள் அல்லது செயல்கள் பார்ப்பதற்கு சிறியது போன்று தோன்றினும் அவை ஏற்படுத்தும் தாக்கம் மிகப்பெரியது என்று சொல்கிறார். எனவே கடுகு விதை புளிப்பு மாவு அளவில் மிகச்சிறியதாக இருந்தாலும் ஏற்படுத்துகின்ற தாக்கம் மிகப்பெரியது. கொஞ்சம் நினைத்து பாருங்களேன், இறையாட்சி கூட நாசரேத்து என்ற ஒரு சாதாரண ஒரு சிற்றூரில் தொடங்கியது, இன்று உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. எனவே நாம் சிறிய செயல்களை செய்தாலே போதும், அவை ஒரு நாள் மிகப்பெரிய பலனை நம்முடைய வாழ்வில் கொடுக்கும். அன்னை தெரசா மிக அருமையாக சொல்வார்கள், do little things with great love. நீங்கள் சின்ன சின்ன சிறிய சிறிய காரியங்களை மிகப்பெரிய அன்போடு செய்யுங்க.
நம்ம எத்தனையோ கிலோமீட்டர் பயணத்தை தொடர்கிறோம், ஆனால் அந்த பயணம் முதல் அடியில், அந்த சிறு அடியில்தான் ஆரம்பமாகின்றது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறிய செயல் செய்வதில் நாம் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக நீங்கள் நினச்சிக்கலாம், ஒரு சின்ன செயல்தானே, இது என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்று சில நேரங்களில் நாம் நினைப்போம். ஒன்று வேண்டாம், ஒரு சிரிப்பு, காலையிலேயே ஒரு அருமையான ஒரு சிரிப்பை சிரித்து பாருங்கள். ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க, கடு கடுன்னு இருக்கிறீங்க, காலையில் போன உடனே ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணி பாருங்கள். அந்த நாளே ரொம்ப அழகாக, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த நாள் தொடங்கும். ஒரு சின்ன ஸ்மைல் ஸ்மைல் தான். அதுக்கு மிகப்பெரிய காசு பணம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேர் முகத்தில் கடுகை போட்டாலே புரியும், அப்படி இருக்கும். அப்போ சின்ன ஸ்மைல், ஒரு ஸ்மைல். நிறைய பேர் நல்லா சிரிக்கிறீங்க, சந்தோஷம் ரொம்ப. பிரியமான சகோதர சகோதரிகளே, தட்டி கொடுப்பது, வாழ்த்துவது, வெரி குட், கமான். அவர்கள் தோல்வியில் கீழே விழுந்துட்டாலும் பரவாயில்ல, வந்துடலாம் வாங்க. ஒரு மிகப்பெரிய நோயில் மருத்துவமனையில் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே போயிட்டு ஐயோ போச்சு தொலைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லாமல், மிகப்பெரிய நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் இருக்கார், காப்பாற்றுவாங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய செயல் மிகப்பெரிய மாற்றத்தை அவர்களுக்குள்ளாக கொண்டு வரும். நிறைய குடும்பங்களில் பிரச்சனை இருக்குது. ரெண்டு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும். என்ன வார்த்தை? சாரி, சாரின்னு சொல்லி பாருங்க, நன்றி அப்படின்னு சொல்லி பாருங்க, எல்லா பிரச்சனையும் போகும். கடு கடுன்னு வர்றாரா, சாரிங்க மன்னிச்சிருங்கங்க அப்படின்னா அப்படியே போயிடும். அப்போ இந்த சிறிய செயல்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று வேண்டாம், ப்ரைஸ் the Lord அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேர் கைகளை உயர்த்தி ப்ரைஸ் the Lord அப்படின்னு சொல்கிறோம். சில பேர் உயர்த்தும் போது ப்ரைஸ் the Lord போதும் நிப்பாட்டுங்க. அந்த ப்ரைஸ் the லார்டுன்னு சொல்லும் போதே அது சிறிய ஒரு வார்த்தை தான், ப்ரைஸ் the Lord அப்படின்னு. ஆனால் வாய் வரமாட்டுது, ப்ரைஸ் the லார்டுன்னு சொல்கிறதுக்கு வாய் வரமாட்டுது. ஆனால் கெட்ட வார்த்தை, தீய வார்த்தை பேசுவதற்கும் அடுத்தவர்களை பற்றி பேசுவதற்கும் நம்முடைய வாயும் கையும் பயங்கரமாக நீளுது. ஆனால் கைகளை உயர்த்தி ப்ரைஸ் the Lord அப்படின்னாக்கா அதெல்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, எனவே இன்னொன்று ஒரு சிறிய செயலுக்காக சொல்கிறேன். திவ்ய நன்மை வாங்குகின்ற பொழுது பெரியவங்களாம் நிறைய பேர் அமர்ந்திருக்கிறீங்க. திவ்ய நன்மை வாங்குகின்றோம். எப்படி வாங்குகின்றோம்? முன்னாடியெல்லாம் திவ்ய நற்கருணை அங்கு வாங்க வருகின்ற பொழுது தலையில் முக்காடு அணிந்து அல்லது ஆண்கள் கை கும்பிட்டு நற்கருணை கொடுக்கின்ற பொழுது தலை வணங்கி கிறிஸ்துவின் திருவுடல் என்று சொல்கின்ற பொழுது ஆமேன் என்று சொல்லி நன்மை வாங்குவோம். இப்போ கிறிஸ்துவின் திருவுடல்னு ஆமேன்னு சொல்கிறோமா? இல்லை. பல பேர் ம் ம் நாங்கள் கேட்போம், எங்கே நீங்கள் கிறிஸ்டினாங்க அப்படின்னா, என்ன ஃபாதர் நீங்கள் எங்களை பார்த்து கிறிஸ்டினான்னு கேட்டுட்டீங்க, எந்த அடையாளமும் தெரியலையே.
ஒரு வீட்டுக்கு வீடு மந்திரிக்க போனேன். அந்த வீடு நம்ம கிறிஸ்தவ வீடா அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒருவர் வந்து, ஃபாதர் அது நம்ம கிறிஸ்தவ வீடு தான், மந்திரிங்க அப்படின்னாரு. மந்திரிச்சிட்டு வந்தேன். முன்னாடி கிறிஸ்தவ வீடு இருக்கலாம் அடையாளம் இருந்துச்சு. என்ன அடையாளம் இருந்துச்சு? வீட்டுக்கு முன்னாடி ஒரு அந்தோணியார் சக்கரம், இல்லை ஒரு மிக்கேலாண்டவர் படம், இல்லை காம்பவுண்டில் ஒரு சுருவம் இருக்கும். நம்ம கிறிஸ்தவ வீடுன்னு தெரிஞ்சு உள்ளே போய் மந்திரிச்சிட்டு வருவோம். இப்போ எப்படி இருக்குது? நாக்கு தொங்க போட்டு பெரிய பொம்மை தான் வச்சுருக்கு. பயமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே வராதிங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்படிப்பட்ட நிலைமையில் நாம் இருக்கின்றோம். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, சிறிய செயல் மனவெள்ளிய ஜெபம் அப்படின்னு இப்போ உள்ள பிள்ளைங்கள்ட்டெல்லாம் கேட்டோம்னா, மனவெள்ளிய ஜெபமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பான். Ejaculatory prayer, praise the Lord, இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க என்று. இது ஒரு சிறிய ஜெபம்தான் மனவெள்ளிய ஜெபம். ஆனால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் இந்த மனவெள்ளிய ஜெபத்தை இயேசுவே மரியே வாழ்க, பிரைஸ் the Lord என்று சொல்லி பாருங்கள். உங்களுடைய இதயம் நல்ல எண்ணங்களால், தூய எண்ணங்களால் நிரப்பப்பெறும். அப்படியே நிரப்ப நிரப்ப நம்மிடத்தில் உள்ள தீயவை எல்லாம் அகன்று போய்விடும். எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ், கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்கள் அப்படி பேசிகிட்டு இருக்கிறோம். இதை சொல்ல சொல்ல ஒரு நல்ல எண்ணங்களால் நம்முடைய உள்ளம் நிரப்பப்படும். அப்பொழுது நாமும் சரி, நம்முடைய குடும்பமும் சரி, நம்மோடு சுற்றி இருக்கின்றவர்களும் அந்த நன்மைத்தனத்தை அவர்கள் உணர்வார்கள். நல்ல எண்ணங்களால் நிரப்பணும், பாசிட்டிவாக இருக்கணும். இப்படி தான் ஒரு புலவர் தன்னுடைய நண்பரை பார்ப்பதற்காக ரொம்ப நாள் கழித்து வீட்டுக்கு போயிருக்கார். நண்பரை பார்த்த சந்தோஷத்தில் என் நண்பர் வந்திருக்காருன்னு மனைவிகிட்ட கூப்பிட்டு, என் நண்பர் வந்திருக்கிறார், அதனால் மத்தியானம் தடபுடலாக சாப்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனைவிகிட்ட உத்தரவு போடுறார். அந்த மனைவி கிச்சனுக்குள்ளே போயிட்டு கூப்பிட்றாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு. என்ன உள்ளே வாங்க சொல்கிறேன் அப்படின்னு. நீங்கள் பாட்டில் உங்கள் நண்பர் வந்தோடனே சாப்பாடு செய், அதை செய், இதை செய்யுன்னு சொல்கிற, சமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இவர் சொல்கிறார், நீ என்னைக்கு இருந்து இருக்குன்னு சொல்லியிருக்கிற, உன்னை கல்யாணம் பண்ண நாள்லேருந்து இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி தானே பழகியிருக்கிற. உடனே இந்த மனைவி, இல்லை அப்படின்னா இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும், இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? இவர் புலவராச்சே, என்ன சொல்கிறார்? ஏன் இப்படி இல்லை இல்லைன்னு சொல்கிற? சமைக்கிறதுக்கு அரிசி டப்பா காலியாக இருக்குது, டீ போடுறதுக்கு தூள் டப்பா காலியாக இருக்குது, சமைக்கிறதுக்கு மஞ்சத்தூள் இந்த டப்பா காலியாக இருக்குது, காய்கறி கூட காலியாக இருக்குது. இந்த அம்மா ஏற்கனவே கோபத்தில் இருக்குது, நீ புலவர் என்பதை சரியாக நிரூபித்து விட்டாய் அப்படின்னு சொல். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவிட்டி, இது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் நிறைய பொறுப்பு, நிறைய கடமை இருக்கிறது. நாம் ஒரு சிறிய செயலை செய்தால் நீங்கள் கிறிஸ்டினா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே ஒரு தீயதை செய்தால் நீங்கள்லாம் கிறிஸ்டினா அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ உங்களுக்கும் எனக்கும் நிறைய கடமைகள், பொறுப்புகள் இந்த சிறிய செயல்கள் செய்வதன் வழியாக அடங்கி இருக்கின்றது. எனவே நாம் சிறிய செயல்தானே என்று இல்லாமல் அந்த புளிப்பு மாவும் அந்த கடுகு விதையும் அளவில் சிறியதாக இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. எனவே கிறிஸ்தவர்களாகிய நாமும் மிகப்பெரிய மாற்றத்தை, இறையாட்சியின் மதிப்பீடுகளை விளைவிக்க அழைக்கப்படுகின்றோம். ஆமென்.